ஹாய், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாமா? உளுந்தங்களி வாங்க எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் களிமாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கருப்புளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே கப்பில் மண்டவெல்லம் தட்டி ஒரு கப் வர மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை நம்ம ஹீட் பண்ணணும். இந்த அளவு தண்ணி ஆட் பண்ணாவே களி வெந்து வர கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மண்டவெல்லம் எல்லாமே தண்ணியோடு கரைஞ்சு கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தூசி எதுவும் இல்லாமல் இருக்கிறக்காக அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு களிமாவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க தண்ணியில் பாதி பாகு மட்டும் இப்போ ஆட் பண்ணி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாக அதோட கலந்து வரும். ஒன்ஸ் நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் அது கலந்ததுக்கு அப்புறம் நம்ம மீதி இருக்க பாகையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் மீதி இருக்க பாகையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வே ஆன் பண்ணணும். மீடியம் அல்லது சிம்மில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதிச்சு வரும், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகும். அரை டம்ளர் அளவு நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு நீங்கள் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கிளறிட்டே இருங்க. ஒரு கட்டத்தில் அந்த களி எல்லாமே வெந்து இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரும். கீழே பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுதான் கரெக்டான பதம். நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நடுவில் கொஞ்சம் குழி பண்ணி நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கூட ஆட் சர்வ் பண்ணலாம். இது ஒரு மூணு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உளுந்தங்களியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸை கரெக்ட் பண்ணும், சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணும், ஹிப் பெயினை வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.